அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panthalraja பேசுகிறேன். இந்த காணொளி வந்து தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், காவல் துறையின் உயர் அதிகாரி அவர்களுக்கும், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் இந்த காணொலியை நான் சமர்ப்பணம் வைக்கிறேன். நேற்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதிக்கு உட்பட்ட தும்மலம்பட்டி கிராமத்திற்கு சென்றிருந்தேன். கடந்த பங்குனி மாதம் ஒரு வாரத்துக்கு முன்பு பழமை வாய்ந்த அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சுமார் நூறு நூற்றம்பது வருடங்களுக்கு முன்னாடி பழமை வாய்ந்த பாலசுப்ரமணியன் கோயில் திருவிழா மிக சிறப்பாக, பங்குனி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். அந்த பங்குனி திருவிழாவில் எண்ணற்ற பக்தர்கள், முருகர் பக்தர்கள் வந்து காவடி தூக்குவது, நேர்த்திக்கடன் செய்வது என்று பல்வேறு நிகழ்வுகள் நடக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை பல்லாக்கு தூக்கும் நிகழ்வில் மாலை நேரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை உருவாகிறது. அந்த பிரச்சனை வந்து அந்த அந்த கிராமத்திற்கு சம்பந்தம், அந்த கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாத இளைஞர்கள் சில பேர் ஆயுதங்களுடன் கோயிலுக்கு வருகிறார்கள். அதில் சில சலசலப்பு, சில பிரச்சனைகள் உருவாகிறது. இதன் சார்பாக புகார் அளிக்கப்படுகிறது. உண்மையான கள ஆய்வு செய்து காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்திருந்தால் இவ்வளவு தூரம் நாங்கள் காணொலி போடணும், தமிழக அரசை விமர்சிக்கணும், காவல்துறை மீது குற்றச்சாட்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எங்களுடைய இளைஞர்கள் மீது ஏழு பேர் மீது pcr வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் சாதியை பற்றி பேசலை, எந்த இடத்துலையும் சாதி என்ற ஒரு வார்த்தை வரவில்லை. ஒரு கோயில் திருவிழால சம்பந்தம் இல்லாம இளைஞர்கள் வந்து ஆயுதங்களுடன் உள்ள வராங்க. சாமி கும்பிட வர்றவங்களுக்கு எதுக்கு ஆயுதம் இல்லை எப்படின்னு கேட்குறேன். ஆயுதங்களோட உள்ள வராங்க, பிரச்சனையாகுது, கைகலப்பாகுது. உண்மையான காவல்துறை, நீங்க சட்டம் பயின்ற காவல்துறை, சட்டத்தை காப்பாற்றக்கூடிய காவல்துறை, இந்த ஆள்கின்ற அரசு மீது எந்த விமர்சனமும் வந்துடக்கூடாது, தீய எண்ணங்கள் வந்துடக்கூடாது, கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய காவல்துறை விசாரித்து அடித்தடி வழக்கு நீங்க பதிவு பண்ணுங்க, தப்புலாம் ஒன்றும் கிடையாது. யாரு சம்பந்தப்பட்டவங்களோ அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணுங்க, தப்பு கிடையாது. யார் உண்மைத்தன்மை ஆராய்ந்து அதை விட்டு போட்டு pcr வழக்கு பதிவு செய்வதற்கு அங்க என்ன காரணம், என்ன முகாந்திரம் இருக்கு? அந்த எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையம் பட்டிவீரன்பட்டி காவல் ஆய்வாளர் ராஜசேகர் அவர்கள் மீது இந்த அரசு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் வந்து பொய்யாக பதிவு செய்யப்பட்ட pcr வழக்கு வன்கொடுமை சட்டத்தை நீக்க வேண்டும். பாமர மக்கள் மீது எந்தவித பாதிப்பும் வந்துவிடக்கூடாது. இந்த சட்டம் என்பது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பாதுகாப்பதற்காக, சாதி பெயர் இழிவு என்று சொல்லி யாரையும் இழிவுபடுத்திடக்கூடாது. அந்த சாதி பெயரை சொல்லி அவங்கள ஒதுக்கி வைத்து விடக்கூடாது. அவங்களும் இங்க சக மனிதர்கள் தான், எல்லாருமே அவர்கள் வாழ்கிற போல் அவர்களும் வாழ்க வாழ வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்கும் வர வேண்டும் என்று அந்த சமுதாய மக்கள் முன்னேறுவதற்காக, அந்த சமுதாய மக்கள் எண்ணத்தில் தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக்கூடாது கூடாது என்பதற்காக எந்த சமுதாயமும் அந்த சமுதாயத்தை இழந்து விடக்கூடாது, அடிமைப்படுத்தக்கூடாது, சாதி பெயர் சொல்லி அவங்க மனதை புண்படுத்தக்கூடாது என்ற விஷயத்திற்காக உருவாக்கப்பட்ட வன்கொடுமை சட்டத்தை இன்று குறிப்பிட்ட சமுதாயம், ஒரு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, அதாவது உயர்ந்த அந்த பட்டியல் இல்லாத சமுதாயத்தை வஞ்சிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு, அவங்களை துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு, அவர்களிடம் பணம் பறிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு சில கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக சில காவல்துறை காவல் ஆய்வாளர்கள் செயல்படுகிறார்கள் என்பது இந்த எங்களுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு இந்த அரசு என்ன சொல்லும்? நேற்று அந்த தும்மலம்பட்டி கிராமத்துக்கு போயிருந்தேன். எழுபது வயது பாட்டி சொல்லியிருந்தாங்க, என்னோட பையன் இன்னைக்கு சிறையில இருக்கான், அந்த பையன் தான் எனக்கு சோறு போடுதான், இன்னைக்கு எனக்கு சோறு போட யார் இருக்கா? இந்த அரசாங்கம் சோறு போடுமா? எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில பிசிஆர் வழக்கு பதிவு பண்றாங்க? தமிழக முதல்வர் அவர்களுக்கும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் காவல்துறையின் உயர் அதிகாரி அவர்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களோட வேண்டுகோள், இந்த வாரத்துல அந்த பிசிஆர் வழக்கை விசாரித்து நீக்கவில்லை என்றால் அந்த சம்பந்தமே அந்த ஸ்பாட்ல இல்லாதவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கோயில் திருவிழால அந்த இடத்துல சண்டை போட்ட இடத்துல ஆளே இல்லை, அவர்கள் மீது ஏன் பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணணும்? இந்த காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்த அரசியல்வாதிகள் யாரு? இந்த வெள்ளாளர் சமுதாயத்துக்காக கேட்க நாதியில நினைத்திருக்காங்களா? ஒரு அம்மா அந்த காவல்துறையிட்ட பேசும்போது தூரப்பம்மா நீ நீ எதுக்குமா வந்து பேசுற அப்படின்னு ஒரு காவல்துறை சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த வெள்ளாளர்கள்னா உங்களுக்கு என்ன ஏளனம் ஆயிட்டா? நாளைக்கு ஓட்டு கேட்க இதே வெள்ளாளர் சமுதாய மக்கள் மத்தியில் தான் நீங்க வரணும். அரசியல்வாதியை பத்தி கேட்கிறேன், அங்க இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்ட அமைச்சரை பத்தி நான் கேட்கிறேன். தொடர்ந்து பிசிஆர் வழக்கு வழக்குனால எத்தனை இளைஞர்கள், எத்தனையோ ஒரு இளைஞர்களின் எதிர்கால வாழ்க்கை வம்பா போகுது. தமிழக முதல்வர் இந்த பிசிஆர் வழக்கை விசாரிக்காமல் வழக்கு பதிவு செய்த காவல்துறை மீதும் பொய் பிசிஆர் வழக்கு கொடுக்கக்கூடிய மக்கள் மீதும் கடுமையான தண்டனை வழங்கும் விதமாக சட்டத்தை இயற்ற வேண்டும். இந்த தும்மலம்பட்டி கிராம இளைஞர்கள் ஏழு பேர் மீது போட்ட பிசிஆர் வழக்கை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். பிசிஆர் வழக்கு பதிவு செய்த காவல் ஆய்வாளர் ராஜசேகர் மீது உரிய விசாரணை வைத்து அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும். மீண்டும் இதே போல் இன்னும் எந்த காவல் ஆய்வாளருக்கும் வந்துவிடக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். இதை சாதாரணமாக கடந்து போக மாட்டோம். வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள இதுக்கு தீர்வு வராத பட்சத்தில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் முன்பு நீதி கேட்டு மிகப்பெரிய ஒரு வெள்ளாளர்கள் சமுதாயம் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடக்கும். பிசிஆர் வழக்கு என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பாதுகாப்பதற்கு தான் தவிர மற்ற சமூகத்தை வஞ்சிக்கக்கூடிய சட்டமாக இருக்கக்கூடாது. சில பேர் பணம் பறிக்கும் எண்ணத்தோடு செயல்படுறாங்க. இதை வந்து தமிழக முதல்வர் கவனத்தில் எடுத்து உங்களுடைய ஆட்சி, உங்க தலைமையில் நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியில் தான் அதிகப்படியான pcr வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அவங்க கட்சியோட சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் தான் இந்த pcr வழக்கை பதிவு செய்ய அழுத்தம் கொடுக்குறாங்க. அவங்க அழுத்தத்தின் பேரில், அரசியல்வாதியின் அழுத்தத்தின் பேரில் நேர்மையாக செயல்படி செயல்படக்கூடிய காவல்துறை கூட தவறாக செயல்படுதாங்க. எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர் போய் கேட்கும் போது காவல காவல்துறை சொல்லியிருக்காங்க, தயவு செய்து விடுங்க, இது வந்து உங்க மேல தப்பு இல்லைன்னு தெரியும், தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு நீங்க pcr வழக்கு போடுதாங்க, தப்பு இல்லைன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு pcr வழக்கு போடுவீங்க? இதை கடந்து சென்று விடுவோம் நினைக்க வேண்டாம். தமிழக முதல்வருக்கு மீண்டும் சொல்லுதான், இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை என்றால் கண்டிப்பாக இது வந்து சம அனைத்து சமுதாயத்துக்கு உண்டான அரசு கிடையாது. அந்த மாதிரி ஒரு அரசு இங்க ஆட்சியில் நடக்கவில்லை. இந்த ஆட்சியை மாற்றுவதற்கு உண்டான எண்ணத்தில் ஒட்டுமொத்த சமுதாய மக்களும் ஒன்று கூட வேண்டி இருக்கும். நீதியை நிலைநாட்ட வேண்டிய ஆட்சியில் நீதியை இங்கு தவறாக பயன்படுத்தி இருக்கிறவர்கள் தான் இந்த ஆட்சி பாதுகாப்பும் ஆட்சியும் நடந்து கொண்டு இருக்கிறது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இதை கண்டிப்பாக இந்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ள தீர்வு வரா தீர்வு கிடைக்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் முன்பு நடக்கும் என்பதை தமிழக அரசிற்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளருக்கும் நீதி கிடைக்கும் என்று நம்பி காத்திருக்கிறோம். கிடைக்காத பட்சத்தில் மக்கள் ஒன்று கூடி மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.